Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையோ, பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனையோ கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்ன ட்ரேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரீகால் பண்ணி பார்த்தேன். அது ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏன் 12 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொன்னால், அந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் தான். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் ஓரளவுக்கு, அதாவது என்ன மாதிரி நடந்தது அப்படின்னு சொன்னால், 2008 ராகு கேது பெயர்ச்சியோட பார்த்திங்கன்னா, அந்த அமெரிக்காவோட அந்த கிரைசிஸ், பேங்க் அந்த கிரைசிஸ், அந்த கிரைசிஸுக்கு பிறகு ஒரு 3 வருஷத்தில் வந்த குரு பெயர்ச்சி தான் 2012. அதே சுச்சுவேஷன் இப்போ வந்து கொரோனா பேண்டமிக்லேருந்து 3 வருஷம் கழித்து வரக்கூடிய இந்த சுச்சுவேஷன், இந்த ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி அப்போ நான் என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத யோசித்து பார்த்தேன். அப்போ வந்து ஸ்டாக் நான் எப்படி வாங்குவேன் அப்படின்னு சொன்னாக்கா, மொத்தமாலாம் என்கிட்ட பைசா இருக்காது. நான் ஒரு இன்வெஸ்டர் தான், ட்ரேடர் கிடையாது. ஏன்னா நான் சர்வீஸில் இருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வேல்யூஷன் போகும்போது டீச்சிங்கில் இருந்தேன். வேல்யூஷன் போகும்போதும் சரி, அந்த வீக்கெண்டு கரஸ்பாண்டன்ஸ் கிளாஸஸ் அதுக்கு அலாட்மெண்ட் வரும். அந்த அலாட்மெண்ட் வரும்போது இதெல்லாம் வந்து அப்போக்கப்போ ஸ்டாக்ஸை வாங்கி போடுறதுக்கு சரியாக இருக்கும். வேல்யூஷன் போயிட்டு வந்தோம்னா பெரிய பணம்லாம் கிடைக்காது. எனக்கெலாம் ரொம்ப கம்மியாக தான் நான் எடுத்துக்குவேன். ரொம்ப நாளும் எடுக்க மாட்டேன். அது எனக்கு போர் அடிக்கிற ஜாப் வேல்யூஷன். அப்போ பார்த்தீங்கன்னாக்க, ஆக்சுவலாக அது என்னுடைய கடமையாக இருந்தாலும் எனக்கு அப்படி உட்கார முடியல. அதாவது எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது. அதனால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க, நான் எக்ஸ்பென்சஸ்லாம் கழிச்சிடுவேன். நான் பைக்கில் போயிட்டு வரக்கூடிய செலவு எக்ஸ்பென்சஸ்லாம் கழிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடியதை வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவேன். அப்படி தான் நான் பண்ணுவேன். அப்போ நான் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து எப்படி வாங்குவேன்னாக்கா, ஒரு ஸ்டாக்கை நான் வந்து அனலைஸ் பண்ணுவேன். நல்லா அனலைஸ் பண்ணுவேன். அனலைஸ் பண்ணிவிட்டு, இந்த மாதிரிலாம் இப்போ சார்ட்டெல்லாம் கிடையாது. அப்போ வெறுமனே FUNDAMENTAL அனாலிசிஸ், கார்வியில் தான் அக்கௌண்ட் வச்சுருப்போம். கார்வியில் அக்கௌண்ட் வச்சுருப்போம். அப்போல்லாம் எனக்கு ஜீரோதாவை பற்றிலாம் எனக்கு தெரியாது. ரொம்ப நாள் கழித்து தான் ஜீரோதாவை பற்றி தெரியும். இந்த மாதிரிலாம் அவங்க கொடுக்குறாங்கங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கார்வி தான். கார்வி தான் அந்த நான் எங்களோட காலத்துலேருந்து கார்வி கார்வி கார்வின்னு அந்த கார்வியில் தான் நம்ம பண்ணுவோம். இந்த இதுதான் விஷ் லிஸ்ட்டு மாதிரி அதை லிஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அதில் ஓடிட்டுருக்கோம். ரொம்ப பழைய கால மெத்தடு. இப்போ அந்த பழைய கால மெத்தடை வந்து சூன்யா கொடுக்குறாங்க, அதே மாதிரியே கொடுக்குறாங்க. இப்போ அந்த மாதிரியான சூழல். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, அனலைஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ராட்டஜி மேனேஜ்மெண்ட் கிளாஸ் நான் தான் எடுப்பேன். அதனால் ஸ்ட்ராட்டஜி மேனேஜ்மெண்ட்டில் ஒவ்வொரு இஷ்யூவுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஒரு கம்பெனிஸை செலக்ட் பண்ணுவோம். ஒரு தடவை பேசுனது ரெண்டாவது தடவை திருப்பி 4 வருஷம் கழிச்சு தான் பேசுவோம். ஏன்னா அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் பிராண்ட் பண்ணிடுவாங்க, இந்த கிளாஸ்னால் இந்த எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்லிட்டு பிராண்ட் பண்ணிடுவாங்க. அதனால திருப்பி 4 வருஷம் கழிச்சு தான் பேசுவோம். அந்த பேட்ச் போனதுக்கு பிறகு தான் பேசுவோம். அப்போ என்ன நடக்குது, சவுத் இந்தியன் பேங்க் அனலைஸ் பண்ணிவிட்டு நான் வாங்கும்போது அந்த 9 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வாங்கினது. அந்த 9 ரூபா 10 ரூபா அந்த ரேஞ்சில் தான். அப்போ என்ன பண்ணுவேன்னாக்க 100 ஸ்டாக்காக வாங்கணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கணும். கார்வியில் நான் வாங்கும்போது லாஸ் இருக்கும் எனக்கு நிறைய. 10 ஸ்டாக்கு எனக்கு 300 ரூபா இந்த வாரம் கிடச்சிது செலவு போக அப்படின்னு சொன்னால், நான் 300 ரூபாய்க்கு 30 ஸ்டாக் வாங்கினேன்னு 30 ரூபா வந்து ப்ரோக்கரேஜ் அண்டு டேக்ஸு வரும். 30 33 ரூபா வரும். கார்வி வந்து ஒரு ஒரு பைக்கும் ஒரு ஒரு செல் ஆர்டருக்கும் 30 ரூபா போடுவாங்க. இன்றைக்கும் கார்வி இன்னைக்கு இல்லை, பட் வேறு சில பேங்க்லாம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஜீரோதா எனக்கு ரொம்ப வரப்பிரசாதமாக இருந்தது. அந்த மாதிரி நடந்தது. அப்போ அதனால நான் என்னென்னு பைசா சேர்த்து சேர்த்து அதுக்கு சேர்த்து சேர்த்து தான் பண்ணுவோம். பட் எனக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், கார்வியில் வந்து வீக்கெண்டு பணம் செட்டில் பண்ணால் போதும். மண்டே ஆர்டர் போட்டுக்கலாம், ஃப்ரைடேக்குள்ளே பணம் செட்டில் பண்ணால் போதும். அது பிரான்ச்சில் தான் நான் ஃபோன் பண்ணி பண்ணுவோம். நம்மளே ஆர்டர் போடலாம், பட்டு சர்வீஸில் இருந்த மொபைல் ஆப்லாம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி இருக்கும். அப்போ பிராட்பேண்டே கொஞ்சம் சிரமப்பட்டு தான், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தானே இருக்கும். இங்கே அந்த டைலப் கனெக்ஷன் தான் பிரபலமாக இருந்தது. ப்ராட்பேண்டெல்லாம் இப்போ ரொம்ப பெருசாக பார்த்துட்டு இருந்த காலம். அதுக்கப்புறம் தான் ப்ராட்பேண்டெல்லாம் ஈஸியாக வந்தது. ஃபைபர் நெட்ஒர்க்லாம் இப்போ வந்தது தானே. இப்போ இந்த ஒரு 5-10 வருஷத்துக்குள்ளே வந்தது, அந்த 7-8 வருஷத்துக்குள்ளே வந்தது தானே. அப்போ சவுத் இந்தியன் பேங்க்கு இந்த 9 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு அந்த 25 ரூபா இந்த ரேஞ்சில் கொடுத்தேன். 25 ரூபா 26 ரூபா ரேஞ்சுக்கு கொடுத்தேன். கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டேன். அப்புறம் ரீஎன்ட்ரி எடுக்கலை, சவுத் இந்தியன் பேங்க்கு ரீஎன்ட்ரி எடுக்கலை அப்புறம். ஏன்னா என்னோடய இன்னொரு ப்ரொஃபஸர் வந்து அவர் சவுத் இந்தியன் எந்த ஷேங்க்கு என்ன ஷேருன்னா சவுத் இந்தியன் பேங்க் தான் நான் இப்போ ரீஅனலைஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்னு. அப்புறம் அவர் அவரோட அவங்கெல்லாம் பெரிய பல்காக வாங்குவாங்க. 5000 10,000ன்னு அப்போ வாங்கி போடுவாங்க. நம்ம 100க்கே கஷ்டப்படுவோம். அவங்க வாங்கி போட்டோம். அப்போ அவங்க புரோக்கர் பேசுகிற இல்லை இல்லை சவுத் இந்தியன் பேங்க் கொஞ்சம் இறங்கிட்டு தான் ஏறும் அப்படின்னு சொன்னார், அதனால் கீழே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னாரு. கீழே என்ன திருப்பி 9 ரூபாய்க்கு தானே வரப்போகுது, பார்த்துக்கலாம் அப்படின்னா கடைசியில் அது 5 ரூபாய்க்கெலாம் வந்திருக்கு. திருப்பி என்ட்ரு ஆனாரா இல்லையான்னு அவர் தெரியல. நான் என்ட்ரி எடுக்கலை. அதுக்கு பிறகு நான் என்ட்ரி எடுக்கலை. அதுக்கப்புறம் நான் ரொம்ப மார்க்கபிள் வந்து பார்த்திங்கன்னா அசோக் லேலாண்டு. அசோக் லேலாண்டு வந்து நான் வாங்கும்போது இதே மாதிரி தான் 9 ரூபா 9 ரூபா 10 பைசாக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3ஓ 4ஓ வாங்கினேன். அதுக்கடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதை 100 சேர்க்கணும். நான் கடைசியாக வந்து அசோக் லேலாண்டில் 100 கம்ப்ளீட் பண்ணும்போது 11 ரூபா 70 பைசா. இதுவும் ஞாபகம் இருக்குது. ஏன்னா அசோக் லேலாண்ட் கிளாஸ் எடுக்கிறோம், ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் எடுக்கிறோம். அது எப்படி மாறுது, என்விரான்மெண்ட் எப்படி இருக்குது, கண்டிஷன் எப்படி இருக்குது, எப்படி டிமாண்டு கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் பண்ணும்போது இதை பண்ணினோம். அப்போ அசோக் லேலாண்ட் நான் கொடுக்கும்போது அந்த 168 ரூபாய்க்கு நம்ம கொடுத்தேன். இதில் காட்டலை, அது என்னன்னு தெரியல. நான் 160 ரூபாய்க்கு மேலே தான் கொடுத்தேன்.
இப்போ 10 டைம்ஸ்க்கு மேலே லாபம் வந்தது. அதுக்கு அடுத்து வந்து ஸ்டாக் வந்து இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாக்கு. அப்போ வந்து இப்போ இண்டஸ் டவர்ன்னு இருக்குது. இது வந்து இன்ஃப்ராடெல் அப்படின்னு இருக்கும். இன்ஃப்ராடெல் வந்து ஐபிஓ இஷ்யூ ஆகும்போது அப்போ தான் நான் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜியில் வரும்போது லீகல் எப்படி பிஸ்னஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, லீகல் என்விரான்மெண்ட்டுக்கு இந்த கேஸ் தான் எடுத்துக்கிட்டேன். மொபைல் ஃபோன் டவர் அது சம்மந்தமாகலாம் வந்து ஒரு பொதுநல வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்களா சுப்ரீம் கோர்ட்டில். அப்போ டைரக்ஷன் கொடுத்தாங்களா. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ரிலையன்ஸோ இருக்கட்டும், இவங்க தானே பெரிய கம்பெனி, ரிலையன்ஸு, வோடஃபோனால் ஹச்சு இருந்துட்டு அப்புறம் வோடஃபோன் பண்ணிட்டா, ஆமாம் வோடஃபோன் வந்துட்டான். ரிலையன்ஸு, வோடஃபோன், ஏர்டெல். அதனால் ஏர்டெல்லும் ரிலையன்ஸும் இன்ஃப்ராடெல் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஎஸ்என்எல் ஆல்ரெடி இன்ஃப்ரா வச்சுருக்கிறான். அவன் 91 கனெக்ட் பண்ணும்போதே அந்த காலத்தில் எஸ்டிடி கோடை அபாலிஷ் பண்ணிவிட்டு 91 பண்ணான் இல்லையா, அப்போவே அவன் வந்து பண்ணிட்டான். அதனால் அவனுக்கு பிரச்சனை இல்லை. பட் இவங்களுக்கு தான் பிரச்சனை, இவங்கெல்லாம் புதுசு புதுசாக போடணும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது தான் இவன் இன்ஃப்ராடெல் ஐபிஓ போட்டான். ஐபிஓ போடும்போது ஐபிஓ போடலாமா சார் அப்படின்னாங்க. ஐபிஓ பசங்கள்லாம் உடனே இந்த ஸ்ட்ராட்டஜி கிளாஸ் வந்து ஒரு கம்பெனி எடுத்து ஒரு இடத்துல பேசிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அந்த கம்பெனியை அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நான் அப்போ அவன்கிட்ட சொல்கிறதெல்லாமே இதுதான் சொல்லுவேன் நம்ம பசங்களுக்கு. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதை காசாக்க முடியும்னா பைசா பண்ண ஆரம்பி, அதுதானே எம்பிஏ பசங்களுக்கு அழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ நான் அதுக்கேற்ற மாதிரி தான் கம்பெனி எது பொட்டன்ஷியல் ஃப்யூச்சரில் எது அப்படிங்கிற மாதிரி தான் கம்பெனிஸையும் செலக்ட் பண்ணி தான் எக்ஸாம்பிள் கொண்டு வருவோம். அப்படி எக்ஸாம்பிள் அவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த கம்பெனியை பற்றி பேசிட்டானா அவன் அந்த கம்பெனியை பற்றியே யோசிக்க ஆரம்பிப்பான். இப்போ இன்ஃப்ராடெல் பேசும்போது ஐபிஓ வந்துருச்சா, ஐபிஓ வரும்போது 220 ரூபா 30 ரூபாலாம் போச்சு, 230 ரூபா அந்த ரேஞ்சிலலாம் போச்சு. நான் வந்து சொன்னேன், இது இந்த ஐபிஓலையும் வாங்கிடாத, லிஸ்ட் ஆனதுக்கு பிறகு இந்த ப்ரைஸும் வாங்காதுன்னு. அப்போ என்ன ப்ரைஸுக்கு வாங்கலான்னா நம்ம வேல்யூவேஷன் 122லேருந்து 124 அந்த ப்ரைஸுக்கு வரும்போது வாங்கிக்கலாம். 127 வரும்போது கெட் அலர்ட்டு, 124 உடச்சிச்சுனாக்க வெயிட் பண்ணுவோம், இல்லாட்டி 124க்கு என்ட்ரி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். என்ன சார் இது பசங்க கேட்டாங்க, என்ன சார் இது நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கு 100 ரூபா வித்தியாசம், இதெல்லாம் உடனே இறங்குமா, நான் 6 மாதம் கழித்து வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த டைம் வரும்போது பசங்களுக்கு அலாட் பண்ணோம், மெசேஜில் அலாட் பண்ணோம், டேய் வந்துருச்சு வாங்கி போடுறவன் வாங்கி போட்டுக்குங்கடா அப்படின்னு. ஏன்னா நம்ம கிளாஸ் வராங்கன்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே அக்கௌண்ட்ஸு உடனே ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதான் எனக்கு கிளாஸ் பிடிச்சிருச்சுன்னா வாங்கி ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது.
அதுக்கப்புறம் வந்து இதையும் வந்து கிட்டத்தட்ட வந்து நான் அப்போல்லாம் நாங்கள் வந்து டபுள் ஆக்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பாக வெயிட் பண்ணுவோம். ஸோ 248 ரேஞ்சு வரும்போது ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு கொஞ்சம் வச்சுருந்தேன். 300 ரூபா கிட்டக்க போச்சு. அந்த டயத்தில் வெளியில் வந்துட்டோம். அதுக்கு மேலே அது போயிருக்கு, திருப்பி கீழே இறங்கிட்டு ஏறி இருக்குது. இதுக்கப்புறம் நாம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது எஸ்பிஐ. எஸ்பிஐ வந்து 1500 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கினது. 2600 ரூபா 700 ரூபா டயத்தில் வெளியில் வந்தது. அப்புறம் ரீஎன்ட்ரி எடுத்து அதில் எனக்கு ஒரு 1000 ரூபா மைனஸில் போச்சு. இது எஸ்பிஐயில் இருந்தது. அப்புறம் என் சைடு வேஸ்லேயே போயிட்டு இப்போ போயிட்டுருக்கிறான், மேலே ஏறுறான். இப்போ இந்த குரு பயிற்சியில் எஸ்பிஐ எகைன் திருப்பி சைடு வேஸ்க்கு வரப்போகுதா அப்படின்னு தெரியல. குரு வந்து இந்த டயத்தில் ரிஷபத்தில் இருக்கும்போது நல்லா ஃபேஷனேட் ப்ராடக்ட்டுக்கெலாம் வந்து நல்லாயிருக்கும், பேங்க்கும் நல்லாயிருக்கும். தனக்காரகன் கொஞ்சம் தனஸ்தானத்திலேயே வர்றதுனால பேங்க் ப்ராஃபிட்டு பேங்க்லாம் கொஞ்சம் தடுமாறிட்டு திருப்பி பிக்கப் பண்ணிடுவாங்க. கடகத்தில் குரு இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும், அந்த இது போகும். பட்டு நடுவில் அது மிதுனத்துக்கு 3ஆம் இடத்துக்கு குரு வரும்போது, உபயச்சய ராசிக்கு வரும்போது எதுவும் கொஞ்சமாக நமக்கு ஒரு தடுமாறிட்டு அப்புறம் திருப்பி பிக்கப் ஆகும். அது அந்த டயத்தில் பிக்கப் ஆகும். அந்த டயத்தில் தான் ராகு கேது வந்து ராகு வந்து சனியோட சேருவார். அதுவும் வரும். அது 2000 ராகு சனியோட சேர்றது 2006 டயத்தில், 2007 டயத்தில் அமெரிக்காவோட இது இருந்தது இல்லையா, க்ரைசஸ். அந்த க்ரைசஸ் வரும். அது கரெக்டாக அதே 30 இயர்ஸ் பேக்கு அந்த மாதிரி வரும். இப்போ வந்து 30 இயர்ஸில், ஆமாம் 30 இயர்ஸ் இல்லை, 18 வருஷம். 18 வருஷம். ஏன்னா ராகு கேது சுற்றி எடுக்கும்போது 18 வருஷம். ராகு கேது சனியோட கன்ஜெக்ட் ஆகும்போது அது பெரிய க்ரைசஸ் வரும். இப்போ 18 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த 2005 2006 காலகட்டங்களில் வரும். இது சம்மந்தமாக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் இது இருந்தால் அப்போ சும்மா என்னோடய பழைய ஸ்டூடெண்ட்டோட பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த ஞாபகம் வந்துச்சு. 2012 அவங்களுக்கெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வந்தோம். அந்த ஞாபகம் வந்தது. அது சம்மந்தமாக சரி இந்த ஷேர் பண்ணுவோம், நம்மளுடைய நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ போட்டோம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளம்.